வணக்கம் தோழன் தோழிகளே, MANTRA சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்கப் போகின்றோம் என்றால், எட்டாவது அவதாரம் கிருஷ்ண அவதாரம் பற்றி பார்க்கப் போகின்றோம். அதாவது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பற்றிய ஆன்மீகம் கலந்த கதை. இது சிரிப்பும் அறிவும் லீலையும் நீதியும் சேர்ந்த பூர்ண அவதாரம். கிருஷ்ண அவதாரம் லீலைகளாலும் தர்மத்தாலும் நெஞ்சை நிறைத்த பரிபூரண தேவி. தர்மம் குன்ற அதர்மம் மேலோங்கிய யுகம் துவாபர யுகம். மக்கள் தர்ம வழியிலிருந்து விலகினார்கள். அரசர்கள் மக்களின் பாதுகாப்புக்கு பதிலாக தங்களுக்கே பாதுகாப்பு தேடியனர். அந்த காலத்தில் ஒரு பேர் முக்கியமானவன் கம்சன். கம்சன் மதுரையின் அரசன். தன் சகோதரி தேவகியை மணம் முடிக்கும்போது ஒரு வாணி சொன்னார், உன் சகோதரியின் எட்டாவது பிள்ளை உன் மரணத்தை ஏற்படுத்துவான். இதைக் கேட்ட கம்சன் தேவகி வசுதேவரை சிறையில் அடைத்தான். பிறந்த நாள் ஆனந்த நிமிடங்கள். ஆரம்பத்திலிருந்தே தேவகியின் பிள்ளைகள் 7 பேரையும் கம்சன் கொன்றான். எட்டாவது குழந்தை பிறப்பதற்கு முன்பு இராத்திரியில் ஆஷ்டமி திதியில் ரோகிணி நட்சத்திரத்தில் ஒரு அற்புதமான குழந்தை பிறந்தது, கிருஷ்ணன். அந்த குழந்தை தெய்வீக ஒளியோடு விளங்கியது. அது பேசியது, என்னை யமுனையின் அத்தினி ஊரிலுள்ள நந்தன் மற்றும் யசோதாவின் வீட்டிற்கு கொண்டு செல்லுங்கள். வசுதேவன் ஜெயிலை விட்டு வெளியே செல்ல நதி எடுக்கும் பாதையும் திறந்து காவல் தூங்கும் சூழலும் ஏற்பட்டு வசுதேவன் அந்த குழந்தையை சுமந்து நந்தன் மற்றும் யசோதையின் வீட்டில் வைத்தார். அவர்களின் மகள் மாயவை மாற்றிக்கொண்டு வந்தார். பாலகிருஷ்ணன் சிரிப்பு, சாமர்த்தியம், சத்தியம் சேர்ந்த பரிபூரண கதை. கிருஷ்ணனின் குழந்தை பருவம் ஒரு தெய்வீக லீலை. பாலலீலைகள், வெண்ணெய் திருடல், கோமாடுகளை மடிக்க கற்கை கொண்டு ஓடுதல், பூதவீரம், பூதனையை அழித்தல், கோகுல மக்களின் மகிழ்ச்சி. அவன் எங்கு சென்றாலும் மகிழ்ச்சி, சிரிப்பு, வீரமும் ஏற்படும். காளிங்கனை அடக்கியவன் யமுனை நதியிலுள்ள நாகன் காளிங்கன் தன்னுடைய விஷத்தால் மக்களை உண்ணக்கூடிய நிலையில் விட்டிருந்தான். அதை மாற்ற கிருஷ்ணன் அந்த நதிக்குள் பாய்ந்து நாகனை தன் பாதத்தில் அடக்கி அவன் தலை மீது நடனமாடினார். இது ஒரு தெய்வீகமான தர்மத்தை நிலைநாட்டும் காட்சி. கோவர்தன பர்வதம் பகவானின் வல்லமை. கண்ணன் காலத்தில் இந்திர பூஜை பிரபலமாக இருந்தது. ஆனால் கண்ணன் கூறினான், நாம் இந்த பூமியை, பருவநிலையை, மாடுகளை நம்ப வேண்டும், இந்திரனை அல்ல. இதனால் கோகுல மக்கள் இந்திரனை வழிபடவில்லை. கோபமடைந்த இந்திரன் மழை பெய்ய வைத்தான். அப்போது கிருஷ்ணன் தன் ஒரு கையால் கோவர்தன மலையை தூக்கி அனைவரையும் காத்தார். 7 நாட்கள் 7 இரவுகள் மதுரை புகுந்த வீரர். பின் கம்சனை அழிக்க கிருஷ்ணன் தனது சகோதரன் பலராமனுடன் மதுரைக்கு சென்றான். அங்கு கம்சனின் வீரர்களை வென்றான். ரங்கபூமியில் கம்சனை சவாலிட்டான். கம்சனை வதம் செய்தான். அதன் மூலம் அரசியல் அடக்குமுறையையும் அதர்மத்தையும் அழித்தான். ருக்மிணி கல்யாணம் மற்றும் ராசலீலை. கிருஷ்ணன் பின்னர் ருக்மிணியை மணந்தான். அவரது பல மனைவிகள் இருந்தாலும் அன்பிலும் தர்மத்திலும் உறுதியுடையவர். ராசலீலை என்பது காமத்தைத் தாண்டி பக்தியின் உச்சநிலை என்பதை உணர்த்தும். கிருஷ்ணனும் கோபிகளும் ஆன்மா பரமாத்மா உறவின் உச்சரூபம். மகாபாரதத்தில் கிருஷ்ணன் மகாபாரத யுத்தம் என்பது கிருஷ்ணனின் தீர்ப்பும் சூழ்ச்சியுமான பெரிய பாகம். பாண்டவர்களுக்கு தோழனாக, கௌரவர்களுக்கு எதிரியாக, அர்ஜுனனுக்கு சாரதியாக, பகவத்கீதையை கூறிய ஞானியாக குருக்ஷேத்திர போரில் கிருஷ்ணனின் வழிகாட்டுதலே தர்மத்தின் வெற்றிக்கு காரணமாகியது. கிருஷ்ண அவதாரத்தின் பின்னோக்கம், அம்சம், விளக்கம். அவதார பெயர் கிருஷ்ணன். ஆயுதம் சக்கரம் சங்கம். நோக்கம் தர்மத்தை நிலைநாட்டுதல், பக்தியை வளர்த்தல். சிறப்பு பூர்ண அவதாரம், முழுமையான இறைவன். நெஞ்சில் நிற்கும் பக்தர் அர்ஜுனன், ராதை, யசோதை. கிருஷ்ணனின் வாழ்வின் ஒரு செய்தி: அன்பும் அறிவும் இணைந்தவனாக வாழ வேண்டும். தர்மம் என்பது கையில் ஆயுதமில்லாமலும் வெல்லக்கூடியது. பக்தி என்பது வாழ்க்கையின் வழிகாட்டி. இவ்வாறு கிருஷ்ண அவதாரம் மகிழ்ச்சியும் வீரமும் ஆன்மீகமும் கலந்த பரிபூரண கதை. இதுபோன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.